ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இது விஷயமா ஒரு தகவல் வெளி வந்திருக்கு. இதுக்கு வந்து நம்ம அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்க எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். லாஸ்ட்டு ஃபியூ மந்த்தாகவே பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துலேருந்து அறுபத்தி ரெண்டாக உயர்த்த போகிறதா தகவல் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இருப்பினும் இது விஷயமா பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு எதுவும் வெளிவரவே இல்லை. இப்போது இது விஷயமா மத்திய அரசாங்கம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்ன மேட்டர்னு கேட்கலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நிறைய நாடுகளில் வந்து இப்போ ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க இந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜ் இன்க்ரீஸ் பண்ணால் ஓரளவு கண்ட்ரோல் கொண்டு வர முடியும்ட்டு இப்போ நிறைய கண்ட்ரியில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் ஒரு சில கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து அறுபத்தஞ்சு ஏன் எழுபது வரைக்கும் கூட இருக்குது. நம்ம இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் வந்து மந்த நிலையில் தான் இருக்குது. பணவீக்கமும் அதிகரித்து வருது. இது போன்ற பல்வேறு காரணங்களால் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் இன்க்ரீஸ் பண்ணான்னா ஓரளவுக்கு வந்து இதை கண்ட்ரோல் கொண்டு வர முடியும்ன்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் ஸ்ப்ரெட் ஆச்சு. ஆனால் இதுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய ஓய்வு வயதை உயர்த்தக்கூடிய எந்த எண்ணமும் இல்லை அப்படின்னு நாடாளுமன்றத்தில் திட்டவட்டமாக தெரிவித்திருக்காங்க. இது விஷயமா மக்களவையில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு மத்திய அரசு பார்த்தீங்கன்னா இதை தெளிவுபடுத்தியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குளிர்கால நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வந்து நடைபெற்று வருது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த சிவில் சர்வீஸ் பணிகளில் ஒரே சீரான தன்மையை உருவாக்குவதற்காக எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் பணி ஓய்வு வயதை வந்து அறுபத்தி ரெண்டு எட்டு வகையில் மாற்றியமைக்க அரசாங்கம் திட்டமிட்டு இருக்கிறது தான் ஒருத்தர் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அதற்கு வந்து நம்ம இணையமைச்சரான ஜிதேந்திரா சிங் வந்து என்ன ரிப்ளை கொடுத்துருக்காருன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய ஓய்வு வயதை மாற்றி அமைக்கக்கூடிய எண்ணம் அரசாங்கத்துக்கு இப்போ இல்லைன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் உடனே எதிர்த்தரப்புல இருந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதாவது இளைஞர்களுக்கு அதிக வேலைவாய்ப்பு வழங்க அரசு எடுத்துள்ள நடவடிக்கையெல்லாம் என்ன அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு இணையமைச்சரான ஜிதேந்திரா சிங் வந்து என்ன ரிப்ளை கொடுத்துருக்காருன்னா, பல்வேறு புதிய திட்டங்கள் மூலமாக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அதிகரிக்கப்படும் அப்படின்னு அவர் விளக்கம் கொடுத்துருக்காரு. நம்ம நாட்டுடைய பொருளாதாரமும் பணவீக்கமும் பார்க்குறப்போ இவங்க ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணாலும் பண்ணுவாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இருந்தாலும் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ரிட்டையர்மெண்ட் ஏஜில் கை வைக்க போகிறதுலன்ட்டு தெளிவுபடுத்தியிருக்காங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.